எப்பொழுது நடக்கும், எப்படி நடக்கும் என்று நீ காத்து கொண்டிருக்கின்ற விஷயங்களுக்கு, நடக்குமா என்று சந்தேகத்தோடு இருக்கின்ற விஷயங்களுக்கு இப்பொழுது அதிசயங்கள் தயாராகிவிட்டது. எப்படியாவது நடந்துவிடும் என்று உன்னுடைய உள்மனம் சொன்ன அந்த நம்பிக்கையின் காரணமாக இப்பொழுது அதிசயம் நடக்க தயாராக இருக்கின்றது. எத்தனை வலிகள், வேதனைகள், சோகங்கள், துயரங்கள் என்று உன் வாழ்க்கையில் இருந்தாலும் என் மீதான நம்பிக்கை அத்தனை கஷ்டங்களிலிருந்து உன்னை காப்பாற்றிவிடும். எங்கோ இருந்து ஒரு குரல் அப்பா என்று என்னை அழைத்தால் சட்டென அவர்கள் முன் தோன்றி அந்த பிரச்சனைக்கான தீர்வை தர வழியை செய்பவன் நான். உன் பிரச்சனைகளுக்கும் அப்படித்தான் நான் எல்லா வழிகளையும் செய்து கொண்டிருக்கின்றேன். எதுவும் நடக்கவில்லை என்று நினைத்து விடாதே. அனைத்து விஷயங்களிலும் நான் நல்ல பாதையை வடிவமைத்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன் வாழ்விற்கு தேவையான இன்பங்கள் உனக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக அத்தனை வேலைகளையும் என் கரங்களால் செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். இன்றைய தினம் உனக்கு கண் முன்னாலேயே ஒரு நன்மை என் மூலமாக உடனே நடக்கும். நான் தான் செய்கின்றேன் என்று இந்த வாக்கை கேட்ட உடனேயே நீ அதிசயத்தை காண்பாய். மாறாதா என்று நீ ஏக்கத்தோடு இருக்கும் சில விஷயங்கள் சில நபர்களிடம் நல்ல மாற்றத்தை மனதளவில் நான் ஏற்படுத்தி விடுவேன். அவர்களுள் ஏற்படுகின்ற அந்த மாற்றம் உன்னை அன்போடு நடத்துவதற்கு வழியாக இருக்கும். சிலர் உன்னிடம் அன்பை பகிர வேண்டும் என்று நினைக்கின்றாய், எவ்வளவோ அதற்காக முயற்சி செய்கின்றாய். ஆனால் அவர்களுடைய மனதில் நீ இருப்பது என்பது கேள்விக்குறியாகி விடுகின்றது. இப்பொழுது அந்த கேள்விக்குறிகள் விலகி அவர்களுடைய மனதில் முழுமையான இடத்தை நீ பெறக்கூடிய நேரம் வந்திருக்கின்றது. எல்லளவும் இனி துன்பத்தை நீ சந்திக்கப் போவது இல்லை. அந்த அளவிற்கு அதிசயங்கள் இப்பொழுது உன் வாழ்க்கையில் நடக்கும். மிக பெரிய லட்சியத்தை எல்லாம் சுலபமாக நீ அடையக்கூடிய அளவிற்கு அதிசயங்களும் நடக்கும். பெற்ற பிள்ளைகளை பற்றி நீ கவலை கொள்ள வேண்டாம். பெற்றவர்களை பற்றி கவலைப்பட வேண்டாம். உறவினர்களை பற்றி கவலைப்பட வேண்டாம். நட்புறவுகளை பற்றி கவலைப்பட வேண்டாம். எல்லோருமே இனி உனக்கு உன் மனதிற்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியவர்களாக அவர்களுடைய செயல்கள் மாறிவிடும். எதை நினைத்து பெருமளவு கவலைப்பட்டாயோ அந்த விஷயம் உனக்கு பேரின்பத்தை கொடுக்க தயாராகிவிட்டது. இனிமேல் நீ அதிக இன்பங்களை சந்திப்பாய் என்று இப்பொழுது உறுதியளிக்கின்றேன். கடலில் கலக்கப்பட்ட அசுத்தங்கள் கரை வந்து சேருவதைப் போல உன் வாழ்க்கையில் நுழைந்த அந்த அசுத்தங்கள் எல்லாம் கரை வந்து சேர்ந்து விடும். உன் வாழ்க்கை சுத்தமாகிவிடும். உன் மனம் மிகுந்த இன்பத்தை காணும், நிம்மதி அடையும். நான் உன்னோடு தான் இருக்கின்றேன் என்று ஒவ்வொரு நொடியும் நீ உணரக்கூடிய வகையில் அதிசயங்கள் இனி நடந்து கொண்டே இருக்கும். பக்தி, நம்பிக்கை, பொறுமையை அதிக அளவில் என் மீது வைத்திருக்கின்ற அதற்கெல்லாம் பலன் கிடைக்காமல் போகாது.
உன்னுடைய முயற்சியும் நம்பிக்கையும் ஒரு பொழுதும் வீண் போகாது. நான் உன்னை கைவிட மாட்டேன், கைவிடாமல் காப்பேன். உனக்கு தேவையான இன்பங்கள் எது என்று எனக்கு தெரியும். அத்தனையும் இனி வரிசையாக உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். அதிசயத்தை நான் நடத்தி தருவேன். நல்லது நடக்கும்.